Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அத்தை நிறைய கதைகள் சொல்றேன்ல, எல்லா கதையும் கேட்குறீங்களா? கதைகளை கேட்கறது மட்டும் இல்லை குட்டீஸ், அது உள்ள வர்ற அறிவுரைகளையும் நீங்க கேட்டு நல்ல பிள்ளைகள்னு பேர் வாங்குறது தான் அத்தையோட விருப்பம். அது மட்டும் இல்லை, இப்போ எட்டு வயதுக்கு மேற்பட்ட சிறுவர்களுக்காக தனியா சிறுவர் கதைகள் தொடர் சொல்றேன் அத்தை. உங்க வீட்டில் அக்கா அண்ணா, உங்க நண்பர்கள் வீட்டில் அக்கா அண்ணாலாம் இருந்தாங்கன்னா அவங்கள அந்த கதைகளை பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு நேரம் இருந்தா நீங்களும் கேளுங்க. KavithaAthai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிருக்கீங்களா? மறக்காம பண்ணி வைங்க குட்டீஸ். அத்தை கதை சொன்ன உடனே நீங்க கேட்கணும் இல்லையா? இன்னைக்கு கதையா ஊனம் குறையல்ல. பார்க்கலாமா? நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பேரை சந்திப்போம். சிலருக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது, கையோ காலோ ஊனமா இருப்பாங்க. அவங்கள தெரிஞ்சோ தெரியாமலோ மனம் நோகும்படி நம்ம பேசி அவங்கள ரொம்ப வருத்தப்பட வச்சிருவோம் இல்லையா? அது ரொம்ப தவறான செயல் குட்டீஸ். யாரையும் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. நம்மளை போலவே அவர்களையும் அன்போடையும் சம உரிமையோடையும் மரியாதையோடையும் நடத்தணும் அப்படிங்கிறத தான் இந்த கதை சொல்ல போகுது. பார்க்கலாமா? ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்க? உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்க. உள்ளம் நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறை இல்ல, உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயன் இல்ல. ரெண்டு காலு உள்ளவனும் கெடுக்கிறான், சிலர் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்க? உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்க. ஆமா குட்டீஸ், உடம்புல இருக்க குறை குறை இல்லை, உள்ளத்துலதான் குறை இருக்க கூடாது. அந்த கதையை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த அழகான புள்ளிமான பாத்தீங்களா குட்டீஸ்? எவ்வளோ அழகா உடம்பெல்லாம் கோலம் போட்ட மாதிரி புள்ளி புள்ளிகளா நல்லா அழகா சின்ன மான்குட்டியா இருக்குல்ல. ஆனா அதோட காலை கவனிச்சிங்களா? ஆமா குட்டீஸ், அதோட கால் ஊனம். மற்ற மான்களை போல அதால துள்ளி துள்ளி காடெங்கும் போக முடியாது. பாவம், அப்படியே காலை இழுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு புல் இருக்கிற இடத்துல உட்காந்து புல்லை மேய்ஞ்சிட்டு பேசாம யாராவது எதிரிகள் தன்னை பாய்ந்து தாக்கிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மற்ற நண்பர்களைப் போல அங்கேயும் இங்கேயும் துள்ளி திரியணுங்கிறது ரொம்ப ஆசை. ஆனா மற்ற நண்பர்கள் எல்லாம் எப்பொழுதும், ஏ நொண்டி மானே, இங்கேயும் அங்கேயும் வரணும்னு ஆசைப்பட்டா ஆகுமா? மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? ஏன் இப்படி எங்களை பொறாமையா பாக்குற? பேசாம அந்த ஓரமா புல்லு இருக்குல்ல, அங்க போய் மேய் எங்களை பார்த்து பொறாமை கண்களை வீசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மனநொந்து போகும் இந்த புள்ளிமான். என்ன பண்றது, வேற வழி இல்லையே. ஓரமா உட்காந்து அவங்க துள்ளி திரியிற அழகெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த குட்டி புள்ளிமானுக்கு தன் நண்பர்கள்னா உயிர். அவங்க தான் இதை சரியா மதிக்கிறது இல்லை. ஆனா இது மற்ற அனைவரையும் தன்னுடைய உற்ற நண்பர்களா எப்பொழுதுமே நினைக்கும். அப்படிதான் ஒரு நாள் எல்லாரும் குளத்தங்கரையில போய் தண்ணி குடிக்கிறதும் அங்க இருக்க புல்வெளியில மேயறதுமா சந்தோஷமா திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குட்டி புள்ளிமான் ஒரு மரத்தடியில பேசாம படுத்துக்கிட்டு அங்க இருக்க புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அப்போ தூரத்துல இருந்து அப்படின்னு பெரிய கர்ஜனையோட ஒரு சிங்கம் நடந்து வந்தது. குட்டி புள்ளிமான் உஷாராயிருச்சு. அப்படியே சத்தம் வந்த திசையை நோக்கி பார்த்துதான் சிங்கம் வாயெல்லாம் ரத்தத்தோட நல்லா முட்டிய வயிறோட நடக்க முடியாம அப்படியே நடந்து வந்தது. குட்டி புள்ளிமான் உஷாராயிருச்சு. நண்பர்களை எல்லாம் பார்த்தா நண்பர்கள் எல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம குளத்தங்கரையில ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. புள்ளிமான் சிங்கத்தை பார்த்துக்கிட்டே இருந்ததா சிங்கம் மெதுவா நடந்து வந்து அங்க இருந்த ஒரு புதரின் மறைவுல நின்னுகிட்டு இந்த மான்களை எல்லாம் பார்த்துச்சு. ஆஹா, என்ன இது, இவ்வளவு பெரிய மான் கூட்டம் இருக்கே, இது தெரியாம நான் வெகு தூரம் போயில்ல வேட்டையாடுனேன். போனது ஒண்ணும் மோசம் இல்ல, எனக்கு இன்னைக்கு கொழுத்த ஆட்டுக்கெடா கிடைச்சது, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன். மான்கள் எங்க போயிட போகுது, போய் குகையில படுத்து தூங்குவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மான்களை வேட்டையாடிக்கலாம், இப்போ வயிறு நிரம்பி இருக்கே, ஒன்றும் சாப்பிட முடியாது அப்படின்னு முனவிக்கிட்டு இருந்தது. அதை கேட்ட புள்ளிமான் பயந்து நடுங்கி போச்சு. சிங்கம் அப்படியே திரும்பி குகை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. குட்டி புள்ளிமான் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் பார்த்து, நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, வாருங்க வாருங்க, ஆபத்து ஆபத்து அப்படின்னு கூப்பிட்டுச்சு. மற்ற மான்கள்லாம், அறிவு கெட்ட நொண்டி மானே, என்ன ஆபத்து, ஒரு இடத்துல பேசாம உட்கார்ந்து இருக்க முடியாதா? நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பார்த்தா உனக்கு பொறாமையா இருக்கு, வேற என்ன, இங்க என்ன உனக்கு ஆபத்து வந்து விட போகிறது அப்படின்னு சொன்னாங்க. புள்ளிமான், இல்லை நண்பர்களே, நான் ஒரு சிங்கத்தை பார்த்தேன், சிங்கம் நம்மளை எல்லாம் வேட்டையாட போகுதா, உடனே இங்கிருந்து தப்பிச்சு ஓடுங்க, என்னாலதான் ஓட முடியாது, நீங்கெல்லாம் ஓடி தப்பிங்க அப்படின்னு சொல்லுச்சு. மான்கள் எல்லாம், அறிவு கெட்ட மானே, எங்க ஓடுறது, உனக்கு பொறாமை, இவ்வளோ செழிப்பான புல்வெளியும் இந்த குளக்கரையும் எங்களுக்கு இவ்வளவு ஆனந்தமா இருக்கேன்னு பொறாமையில புலம்புறியா நொண்டி மானே, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மனசு நொந்து போன இந்த குட்டி புள்ளிமான சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் போய் விழுகலாமே, அந்த சிங்கத்திடமே போய் உதவி கேட்கலாமேன்னு முடிவு பண்ணிட்டு மெதுவா காலை இழுத்துக்கிட்டே சிங்கத்தோட குகைக்கு போச்சு. சிங்கம் அப்பதான் தன் குகையில தூங்க ஆரம்பிச்சுது. கொரட்டைய தொடங்கின சிங்கம் இந்த புள்ளிமான பார்த்துச்சு. பார்த்த உடனே, ஏ மான்குட்டி, என்ன இங்க வந்திருக்க? ம், உனக்கு நேரம் நல்லா இருக்கு, நான் வயிறு புடைக்க தின்னு இருக்கேன். இப்போதைக்கு என்னால உன்னை சாப்பிட முடியாது, அதனால தப்பிச்சு போ அப்படின்னு சொல்லுச்சு. மான்குட்டி, சிங்கண்ணா சிங்கண்ணா, நான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன் சிங்கண்ணா அப்படின்னு. என்ன, எங்கிட்ட உதவியா? ஒரு மான் சிங்கத்திடம் உதவி கேக்குதா? ஆச்சரியமா இருக்கே, என்ன உதவி அப்படின்னு கேட்டுச்சு. அண்ணா அண்ணா, நீங்க என்னுடைய நண்பர்களை எல்லாம் பார்த்து வேட்டையாட போறதா சொன்னீங்கல்ல, அதை நான் கேட்டேன் அண்ணா, உங்களை கெஞ்சி கேட்குறேன்னா, எல்லார் சார்பா நான் வந்திருக்கேன் அண்ணா. நான் ஒரு ஊனமான பிறவி, என்னால் மற்றவங்களுக்கு எந்த பயனும் இல்லைண்ணா. நீங்க என்ன வேட்டையாடிக்கங்கண்ணா, என் நண்பர்களை விட்டு விடுங்கண்ணா, அவங்க எங்கேயாவது பிழைச்சு போகட்டும்ண்ணா அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கம், ஆ, இந்த கதை நல்லா இருக்கே, ஓ நண்பர்களை நான் விட்டு விடணுமா, என்ன பேச்சு இது அப்படின்னு சொல்லுச்சு. மான்குட்டி, அண்ணா அண்ணா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்கண்ணா. நான் ஊனமா இருந்தா என்ன, மற்ற மான்களைப் போல என் கறியும் சுவையாகத்தானே இருக்கும், சாப்பிடுங்கண்ணா. என் நண்பர்கள் பாவம் அண்ணா, நான் அவங்க கிட்ட எவ்வளவோ அறிவுறுத்தினேன், ஊனமான நான் சொல்றத அவங்க நம்ப தயாரா இல்லைண்ணா, உங்களை கெஞ்சி கேட்குறேன்னா என்ன சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சிங்கத்தோட காலை பிடிச்சுக்கிட்டு அழுதுச்சான். சிங்கம் அந்த காட்சியை பார்த்து மனசு கலங்கி போயிருச்சு. ஆ, ஆச்சரியமா இருக்கே, இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். நீ ஊனமானவன்னு அவங்க யாருமே உன்னை பத்தி உன் பேச்சை கேட்காத போது கூட அவங்களுக்காக வந்து உன் உயிரையும் துச்சம் என நினைத்து இப்படி மன்றாடுகிறாயே, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா கூட இருக்கு, எனக்கு இப்படி ஒரு நண்பன் இல்லையேன்னு. கவலைப்படாத, உன் பொருட்டு அவங்களை எல்லாம் நான் விட்டு விடுறேன். வா வா, இப்பயே போய் உன்னுடைய அருமை பெருமைய உன் நண்பர்கள்ட்ட சொல்றேன்னு சொல்லி மானை கூட்டிக்கிட்டு சிங்கம் வந்துச்சான். சிங்கத்தை பார்த்த மற்ற மான்கள்லாம் பயந்து இங்கொன்னும் அங்கொன்னுமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். சிங்கம், யாரும் பயப்பட வேண்டாம், யாரையும் நான் சாப்பிட போறதில்ல, உங்க நண்பனுக்காகத்தான் நான் இங்க வந்தேன். நீங்கெல்லாம் அவனை ஊனம்னு கேலி பேசுனீங்க, ஆனா அவன் வந்து தான் உயிரையும் பொருட்படுத்தாமல் தன்னை எனக்கு உணவாக கொடுத்துட்டு உங்க எல்லாரையும் காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணனா. அந்த நண்பனை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு சொல்லத்தான் வந்தேன். அவனுக்காக நான் உங்களை எல்லாம் விட்டுறேன், எல்லாரும் எங்கேயோ பொழைச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சாம். சிங்கத்தோட பேச்ச கேட்ட மற்ற மான்கள்லாம் தலை குனிஞ்சு போனாங்களாம். என்னது, இந்த குட்டி புள்ளிமான் தன்னை உணவாக்க சொல்லி நம்மளையெல்லாம் காப்பாத்துச்சா? அது எவ்வளவோ கூப்பிட்டு சொன்னப்ப கூட எவ்வளோ துச்சமா அதை நினைச்சு கேவலமா பேசினமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாம் ஓடி வந்து புள்ளிமான் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களாம். நண்பா, எங்களை மன்னிச்சிரு, உன்னுடைய ஊனத்தை பத்தி நாங்க குறை சொன்னமே, எங்களுடைய உள்ளம்தான் ஊனம், ஆனா நீ உள்ளத்தால உயர்ந்தவன், ஊனமற்றவன் அப்படின்னு சொல்லி இந்த குட்டி புள்ளிமானை எடுத்து தோல் மேல வச்சுக்கிட்டு எல்லாம் தூக்கி கொண்டாடுறாங்களாம். அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்களாம். குட்டீஸ் பாத்தீங்களா? இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நானு நன்னயம் செய்து விடல்னு வள்ளுவர் சொன்னாரு. நமக்கு ஒருத்தர் எவ்வளவுதான் தீங்கு நினைச்சா கூட நம்ம அவங்களுக்கு நல்ல செயல்கள் செய்யற போது தான் செய்த செயலை நினைச்சு அவங்க தலைகுனிந்து போவாங்க. பாத்தீங்களா? இந்த புள்ளிமானோட ஊனத்தை எல்லாரும் கேலி பேசினப்ப கூட அதன் உள்ளம் எவ்வளவு உயர்வா இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நிறைய கதைகள் கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.